Vijay இப்போ வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல the greatest of all time படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு அறுபது சதவீதம் நிறைவடைந்திருக்கும் நிலையில் மார்ச் மாதத்துக்குள்ள ஒட்டுமொத்த படப்பிடிப்புமே நிறைவடைந்து விடும்னு சொல்லப்படுது. இதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் இந்த திரைப்படம் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்த மாதம் Vijay தன்னோட அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக தொடங்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில சில நாட்களுக்கு முன்னாடி Vijay தன்னோட மக்கள் இயக்க நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்காரு. இதனையடுத்து Vijay தன்னோட அரசியல் கட்சியை அடுத்த மாதம் பதிவு செய்ய போறதாகவும் அந்த ஆலோசனை கூட்டத்துல முடிவெடுக்கப்பட்டிருக்கிறதாக தெரிய வந்திருக்கு. எனவே அந்த கட்சிக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று தீவிரமாக யோசித்து மூன்று பெயர்களை தேர்வு செய்திருக்காராம் Vijay. தமிழக முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் ஜனநாயக கழகம், வெல்லும் தமிழக கழகம்னு மூன்று பெயர்களை Vijay தேர்வு செய்து வைத்திருக்கிறதாக சொல்லப்படுது. இதுல இருந்து ஒரு பெயரை தான் Vijay தன்னோட கட்சிக்கு சூட்ட போறதாகவும் எதிர்பார்க்கப்படுது. தற்பொழுது வந்த தகவலின்படி இந்த மூன்று பெயர்களில் Vijay ஒரு பெயரை முடிவு செய்து வைத்திருக்கிறதாகவும் விரைவிலேயே அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாரும் தெரிய வருது.